எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
சம்பளம் பெற்று தந்ததாக ஒரு பாரிய பித்தலாட்டத்தை அரசாங்க தரப்பு செய்திருப்பதை நினைத்து எனக்கு கவலையாக இருக்கிறது. எங்கள் அப்பா மக்கள் நினைத்து கவலையாக இருக்கிறது. அந்த மக்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு அல்ல, ரெண்டாயிரத்தி எழுநூறு கொடுக்க வேண்டும், மூவாயிரம் கொடுக்க வேண்டும். ஏன் மீண்டும் மீண்டும் ஏமாற்றுகிறேன் என்று கேட்க விரும்புகிறேன். ஏமாற்றாதீர்கள். தேர்தல் அதோ வருகிறது, செப்டம்பர் இருபத்தொன்று வருகிறது. அடிப்படையாக கொண்டு செப்டம்பர் பத்தாம் தேதி சம்பளம் கிடைக்கும் பொழுதுதான் அது தெரியும். ரணில் விக்ரமசிங்க ஒரு தவறு செய்து விட்டார். இதை இந்த பேச்சுவார்த்தை முயற்சிகள் எல்லாம் அடுத்த மாதம் செய்ய இருந்தது. செய்துவிட்டு அக்டோபர் பத்தாம் தேதி சம்பளம் கிடைக்கும் என்று சொல்லி ஒரு அரசியல் பண்ணியிருக்கலாம். அது கூட செய்ய தெரியவில்லை அவர்களுக்கு. அவர்கள் அன்னைக்கு கிடைக்க இருந்த வாக்குகள் கூட இப்போ கிடைக்காது. வருடம் பார்த்துக் கொள்வோம் என்று சொல்வார்கள், சொல்கிறார்கள் மக்கள். இப்பொழுது நடந்திருக்கு. காரணம் பாருங்கள், பெரிய காட்டி கொடுப்பு. மூன்று வருடங்களுக்கு சம்பள உயர்வு கோரி போராட முடியாது, கோரிக்கை முடியாது, காட்டி கொடுப்பு நடந்துகிறது. யாரை கேட்டு இவர்கள் மூன்று வருடத்துக்கு நாங்கள் போராட மாட்டோம், சம்பள உயர்வு கோர மாட்டோம் என்று எழுதி கொடுத்தார் கேட்க விரும்புகிறேன். மேலே கொடுப்பனம் என்பது இல்லை. இதைத்தானே ஐயா கம்பெனிக்காரன் அன்னைக்கு சொன்னா, இது கம்பெனிக்காரன் அன்னைக்கு சொன்னா ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா தரேன்னு சொன்ன கம்பெனிக்காரன் நான் சொன்னது கேட்டுட்டு வந்திருக்கிறீங்க. நீங்க வந்து வெளியே பிரமா பெரிய பெரிய பிரமாணம் பேசுறீங்க நீங்க வந்து.